வயிற்று பகுதிகளில், அதோட உட்புற சுவர்களில் அல்லது குடல் பகுதிகளில், இல்லாட்டி போனால் முன் சிறுகுடல் பகுதிகள், இதில் ஏதாவது ஒரு சின்ன புண்களோ இல்லை அலர்ச்சியோ வந்துச்சு அப்படின்னா அதை தான் வந்து அல்சர்னு சொல்லுவோம். எப்பயுமே நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கேஸ்ட்ரிக் ulcer இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பெயின் வருது, அதே மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறமும் கூட பெயின் வருது டாக்டர், ஃபுல்லாகவே நான் சாப்பிட்டுறேன், நான் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுறேன், ஆனால் வந்துட்டு ஒரு பெயின் வந்துட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் அல்சரில் வந்துட்டு நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் அதை நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா வந்துட்டு அது வந்து பர்ஃபரேட்டட் ஸ்டேஜாக கூட மாறும். அதாவது
டாக்டர் Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி பேச போறோம் பார்த்தீங்கன்னா ulcer. ulcer அப்படின்ற இந்த வார்த்தையை நம்மள நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆஹ் ulcer எனக்கு இருக்கு அப்படின்றத பாக்குறத விட இது எதனால வருது அப்படின்றத பத்தி விளக்கமா சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் ரேவதி மேம் இணைந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு நம்ம வீடியோல பாத்தீங்கன்னா ulcer பத்தி பேச போறோம். ulcer அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இளம் வயது இல்ல இருக்க எல்லாத்துக்குமே ulcer வருது. ஒண்ணு வந்து முடிச்சிருக்கோம், இல்லைன்னா எனக்கு இப்பதான் ulcer ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ulcer அப்படின்றது எதனால வருது, ஆக்சுவலா அல்சர்னா என்ன, அதை பத்தி விளக்கமா சொல்லுங்க.
ulcer அப்படின்னா வயிற்றில் இருக்கக்கூடிய புண்கள், அதாவது நம்மளோட வாயிலிருந்து ஆரம்பித்து நம்மளோட ஆசன வாய் வரைக்கும் உள்ளது தான் வந்து நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது வயிற்று பகுதிகளில், அதோட உட்புற சுவர்களில் அல்லது குடல் பகுதிகளில், இல்லாட்டி போனால் முன் சிறுகுடல் பகுதிகள், இதில் ஏதாவது ஒரு சின்ன புண்களோ இல்லை அலர்ச்சியோ வந்துச்சு அப்படின்னா அதை தான் வந்து அல்சர்னு சொல்லுவோம். இப்போ இந்த அல்சர்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து gastric ulcer, duodenal ulcer, peptic ulcer அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப்ஸ் இருக்குது. இப்போது இந்த ulcer வந்து நிறைய பரவலாக வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து ஸ்கூல் ஏஜ்லேருந்து காலேஜில் ஏஜ்லேருந்து எல்லார்கிட்டையுமே இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நிறையா மருந்து சாப்பிட்டதுனால வந்து எனக்கு ulcer வந்துருச்சு டாக்டர், நான் எப்பயுமே ஹெவியாக மெடிசின் எடுத்துகிட்டே இருக்கேன், எனக்கு என்ன ப்ரொலாங்டு டயபெட்டிஸ் இருக்குது, எனக்கு ப்ரொலாங்டு ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, இதனால வந்து நான் நிறைய மெடிசின் எடுக்கிறதுனால அதோட சைடு எஃபெக்டாக எனக்கு ulcer வருது அப்படின்றத இப்போ வந்து நிறைய பேர் பதிவு பண்ணுறாங்க.
இப்ப ulcer இருக்கு அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா சூடா டீ குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலா டீ மட்டும் குடிக்க கூடாதா, இல்ல சூடான பொருட்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாதா? அதை பத்தி விளக்கமா சொல்லுங்க.
பொதுவாகவே வந்துட்டு ulcer அப்படின்னா வந்துட்டு நம்ம நம்மளோட வயிற்று பகுதிகளில் வந்து நேச்சுரலாகவே வந்து நமக்கு ஹெச்சிஎல் செக்ரீஷன் இருக்கும். அதாவது ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஆசிட் செக்ரீஷன் வந்து ஹையாக இருக்கும்போது, அதாவது நம்ம வந்து டைமிங்க்கு சாப்பிடணும். அதாவது காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு அந்த மாதிரி இருக்குது. இந்த நேரத்தை தவற விடுறோம். இப்போ வந்து எனக்கு காலையில் எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு டாக்டர், அதனால் நான் சாப்பிடாம கிளம்பி போயிடுவேன், எப்பயுமே நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கேஸ்ட்ரிக் ulcer இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் உணவு சாப்பிட்டோன்னே எனக்கு வந்து எப்பயுமே வயிறு வலிக்குது, அதே மாதிரி பசிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்குது, இந்த மாதிரியான ஸ்பெசிஃபிக்கான சிம்டம்ஸும் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ulcer இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது.
இது இல்லாம ulcer வந்து எனக்கு இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு வேற ஏதாவது சிம்டம்ஸ் இருக்குங்களா?
ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு வாய்ப்புண் வரலாம், வாய்ப்புண் இருக்கலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு வந்து சாப்பிட்டோன்னே எனக்கு எப்பயுமே வந்து எதுக்கழிச்சிட்டே இருக்கு, இல்லைன்னா எனக்கு ஏப்பமாக வருது, ஏப்பம் வந்துட்டே இருக்கு டாக்டர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பெயின் வருது, அதே மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறமும் கூட பெயின் வருது டாக்டர், ஃபுல்லாகவே நான் சாப்பிட்டுறேன், நான் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுறேன், ஆனால் வந்துட்டு ஒரு பெயின் வந்துட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா வந்து கொஞ்சோண்டு சாப்பிட்டா கூட எனக்கு அந்த ஃபில்னஸ் ஃபீல் பண்ணுறேன், எப்பயுமே வந்து லைட்டாக தான் சாப்பிட்றேன், ஒரு கரண்டி சாதம் தான் போட்டுக்கிறேன், பட் ஆனால் சாப்பிட்ட ஃபுல்லாக சாப்பிட்டதான அந்த ஃபீலிங் வருது, அந்த ஹெவினஸ் அந்த ஃபுல்னஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு ரெஃபர் பெயின் மாதிரி செஸ்ட்டில் வந்து ஒரு பர்னிங் சென்சேஷன், நெஞ்சு எரிச்சல் இருக்கும், என்ன உணவு சாப்பிட்டாலுமே எனக்கு எப்பயுமே தக தக நெஞ்சு எரிஞ்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ulcer இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்ப ulcer இருக்கு அப்படின்னா இந்த ஃபுட்டு தான் சாப்பிடணும், இந்த ஃபுட்டு வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? சில பேர் வந்து காரம் அதிகமா சேர்த்துக்க மாட்டாங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வ- வயிற்றுப்புண் வந்து இன்னும் கொஞ்சம் பெயின் அதிகமா இருக்கும் அப்படின்னு நார்மலாவே காரத்தை வந்து கம்மி பண்ணிடுங்க, இந்தந்த சாப்பாடு மட்டும் சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ என்னென்ன ஃபுட்டு சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது, அதை பத்தி விளக்கமா சொல்லுங்க.
கண்டிப்பாக வந்துட்டு ulcer இருக்கிறவங்க, இல்லை இயர்லி ஸ்டேஜில் இருக்குது, எனக்கு ulcer வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது டாக்டர், கொஞ்ச நேரம் வந்து நான் ஒரு மணிக்கு அந்த மீல்ஸை சாப்பிடல அப்படின்னா எனக்கு வயிறு தக தகன்னு எரியும், இல்லைன்னா எனக்கு அந்த பசியை வந்து என்னால் டாலரேட் பண்ணிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து காரம் குறைந்த உணவுகள் வந்து எடுக்கிறதே நல்லது. இதுமாதிரி காரம் மட்டும் கிடையாது, புளிப்பு சுமையும் வந்து அவங்களோட உணவுல வந்து கம்மி பண்ணணும். ஏன்னா வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு இந்த புளிப்பு சுவை இதெல்லாம் என்ன பண்ணணும்னா நம்ம உடம்புல இருக்க வாதத்தை, அதாவது வாயுவை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நம்மளோட மருத்துவத்துல வந்து என்ன அப்படின்னா தொடர் வாதம் அல்லாது குன்மம் வராதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வாதமான பொருட்களை வந்து நம்ம அதிகமா எடுத்துட்டே இருக்கும்போது நமக்கு வந்து இந்த குன்மம் வரும்னு சொல்லுவோம். அல்சரை தான் வந்து நம்மளோட சித்தர்கள் வந்து குன்மம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்துட்டு இந்த வாதம் வந்து எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாதம் இருக்கக்கூடிய உணவுகள் அதிகமாக எடுக்கிறது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பூமிக்கு அடியில விளையிற கிழங்கு வகைகள், உருளை எடுக்கலாம், சேனக்கிழங்கு, வாழைக்காய், இந்த மாதிரியான வாதம் மிகுந்த உணவுகள். அதுக்கப்புறம் வந்து குக்கர் ரைஸ், இப்போ மெயினாக நிறைய பேர் வந்துட்டு சாதம் வந்து வடிக்காம குக்கர்ல வச்சு சாப்பிட்றாங்க. இதுல கூட என்ன ஆகும் அப்படின்னா வந்து வாதம் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பா வந்து ulcer வந்து வரும்.
இப்போ ulcer ஒருத்தருக்கு ஒன் டைம் வந்துருச்சு அப்படின்னா இது இதுக்கப்புறம் வராது சரியாயிட்டா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கா, இல்லை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குமா?
அதாவது இப்போ நீங்கள் அல்சரில் வந்துட்டு நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் அதை நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா வந்துட்டு அது வந்து பெர்ஃபரேட்டட் ஸ்டேஜாக கூட மாறும். அதாவது துளைப்புண் மாதிரி மாறி அதுலேருந்து ப்ளீடிங் அல்சராக கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
இப்போ சாதாரணமாக ulcer இருக்குது, ஒரு இடத்துல ஒரு சின்ன புண்ணு இருக்குது, ஆனால் நீங்கள் அதை கண்டுக்கவே இல்லை அப்படின்னா வந்து அது ப்ளீடிங் அல்சராக மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹெச் பைலோரி பாக்டீரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இந்த பாக்டீரியாலால கூட கூட ulcer வரலாம். ப்ளஸ் வந்துட்டு ஸ்டீராய்டு மெடிசின்ஸ் நிறையா எடுப்பாங்க, அவங்களுக்கு கூட ulcer வரலாம். அடுத்து வந்துட்டு புகைப்பழக்கம், மது பழக்கம், இதனால கூட வந்து அவங்களுக்கு வந்து ulcer வரலாம். ஸோ இது எதனால எந்த காரணத்தினால அவங்களுக்கு ulcer வந்திருக்கு அப்படின்றத கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி அதுக்கு தகுந்த அந்த மெடிசின் கொடுக்கும்போது கண்டிப்பாக ulcer வந்து குணமாகும்.
நீங்க சொல்லியிருந்தீங்க இதுக்கு முன்னாடி ரொம்ப பசிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி இப்ப நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீல் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பசிக்கிற மாதிரி சில உணர்வு ஏற்படும் போது நம்ம கிட்ட வந்து கிடைக்கிற ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி சாப்பிட்றது நல்லதா, இல்லை இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்க என்ன ஸ்நாக்ஸ்லாம் சொல்லுவீங்க?
கண்டிப்பாக வந்துட்டு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா சாலட்ஸ் வந்து நீங்கள் உங்களோட உணவுகளை வந்து நிறைய எடுத்துக்கலாம். அதாவது க்ரீன் சாலட்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அதே மாதிரி அந்த சாலட் வந்துட்டு கூலண்ட்டாகவும் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் மார்னிங்க்கு வந்துட்டு டிஃபனுக்கே வந்துட்டு குக்கும்பர் ப்ளஸ் கேரட் வந்து சாலட் பண்ணி வச்சுக்கலாம். அதில் வேணால் லைட்டாக உங்களுக்கு வேணால் சால்ட் வேணால் கொஞ்சம் தூவிட்டு அந்த சாலடை வந்து நீங்கள் ஸ்நாக் எனக்கு எனக்கு பசிக்குது, இல்லை டீ காஃபி சாப்பிட்றேன், இல்லை நான் பிஸ்கெட் அந்த டைமிங்கில் சாப்பிட்றேன் அப்படின்றதுக்கு பதிலாக சாலட்ஸ் நிறையா எடுத்துக்கலாம். ப்ளஸ் உங்களோட உணவில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு சுண்டை வற்றலை வந்து அதிகமாக எடுத்துகிட்டே வரணும். சுண்டை வற்றல் அப்படின்றது வந்து நீங்கள் பச்சை சுண்டைக்காய் கிடைச்சாலும் சரி, இல்லை வந்து காய்ந்த சுண்டை வற்றலாக எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களோட உணவில் வந்து நீங்கள் மோர் சாதமோ இல்லை தயிர் சாதமோ சாப்பிடும்போது அப்பளம் இந்த மாதிரி சாப்பிடாம சுண்டை வற்றலை டெய்லி ஒரு உணவில் வந்து ஒரு அஞ்சு ஏன்னா பொரிச்சு வச்சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா நேச்சுரலாகவே உங்கள் கட்டை ஹீலிங் பண்ணுற ப்ராப்பர்ட்டி வந்து சுண்டை வற்றலுக்கு இருக்குது. ஸோ உங்களோட உணவில் வந்து ulcer இருக்குது அப்படின்னா சுண்டை வற்றல் சூரணம் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம்.
Okay ma'am. சில பேருக்கு வந்து ulcer இருக்கு அப்படின்னா சில பேர் சாப்பிட்ட உடனே அடுத்த செகண்டு சில பேருக்கு வாமிட் வந்துடும், சில பேருக்கு வந்து லூஸ் மோஷன் மாதிரி போயிடும். ஸோ இது ஏன் இப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு? ஒருவேளை இது ரெண்டு பேரும் வெவ்வேறு ஸ்டேஜில் இருக்காங்களா, இல்லை ஒவ்வொருத்தரோட பாடி டைப்பை பொறுத்து இந்த மாதிரி ஆகுமா?
ஸோ சம்டைம்ஸ் வந்து லூஸ் மோஷன் ஆகுது அப்படின்னா வந்துட்டு அதை வந்து இரிட்டபிள் பவ்வல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்ன ஆகும் அப்படின்னா இந்த புண் வந்து அதிகமாக பட்டு பட்டு அந்த இடத்துல நம்மளோட பவ்வலே வந்து என்டையராக இரிட்டேட் ஆகிட்டு அதே மாதிரி வந்து லூஸ் ஸ்டூல்ஸாக சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே எனக்கு மோஷன் வருது டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணிடலாம்னா டிவார்மிங் மாதிரி பண்ணிட்டு அவங்களோட குடல் புழுக்கள் எல்லாம் வெளியேற்றிட்டு அதுக்கு தகுந்த மெடிசின்ஸ் கொடுக்கும்போது கண்டிப்பாக அது குறையும். ப்ளஸ் வந்து அவங்களோட ஆகாரத்தில் வந்து நீர்மோர் வந்து நிறையா எடுத்துக்கலாம். அதே மாதிரி டீ காஃபிக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா பால் எடுத்துக்கலாம். பாலில் இருக்கிற அந்த அல்கலைன் ப்ராப்பர்ட்டி என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட ஆசிட் செக்ரேஷனை வந்து நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். ஸோ அந்த ஹெச்சிஎல் செக்ரேஷனை நல்லா ரெடியூஸ் பண்ணி ஸ்டொமக்குக்கு வந்து நல்ல கூலண்ட்டை கொடுக்கறதுனால நீங்கள் வந்து டீ காஃபியை ரெடியூஸ் பண்ணிவிட்டு நீர்மோர் தாராளமாக எடுத்துக்கலாம் அல்லது பால் எடுத்துக்கலாம்.
அடுத்து வந்துட்டு ஜூஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து மாதுளை ஜூஸ் வந்து நீங்கள் இந்த வயிற்றை குளிர்ச்சி பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம். மாதுளம் பழத்தை மட்டும் போடாமல் அந்த தோலோட சேர்த்து நம்ம வந்து நல்லா அரைச்சிட்டு குடிக்கும்போது நமக்கு வந்து நேச்சுரல் ஹீலிங்காகவே இருக்கும். அது
சில விஷயங்கள் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இது கண்டிப்பா இந்த ஃபுட்டு வந்து எடுத்துக்காதீங்க அப்படின்னா என்ன ஃபுட் சொல்லுவீங்க?
கண்டிப்பாக வந்துட்டு ஜங்க் ஃபுட்ஸை வந்து நம்ம போதுமான அளவில் குறைக்கிறது நல்லது. ப்ளஸ் வந்துட்டு நொறுக்கு தீனியால் அது வந்து குறைக்கலாம். பரோட்டா மாதிரியான உணவுகள், நூடுல்ஸ் மாதிரியான உணவுகளை வந்து கண்டிப்பாக குறைச்சிட்டு நம்மளோட வீட்டில் சமைத்த உணவுகளை வந்து எடுத்துக்கலாம். அதுவுமே வந்துட்டு புளிப்பு காரம் குறைந்த உணவுகளை எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு ulcer வந்து குணமாகும். அதாவது துவர்ப்பு சுவை உள்ள பொருள்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம். புளிப்புக்கு பதிலாக துவர்ப்பு, அதாவது மாதுளை வந்து துவர்ப்பு, இனிப்பும் துவர்ப்பும் கலந்தது. ஸோ வந்து துவர்ப்பு சுவை என்ன பண்ணும் அப்படின்னா புண்களை ஆற்றக்கூடிய செய்கை வந்து அதுக்கு நேச்சுரலாகவே இருக்குது. ஸோ வந்து துவர்ப்பு உள்ள பொருள்களை நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்க ulcer வந்து நேச்சுரலாகவே ஹீலிங் ஆகும். ப்ளஸ் பெஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய சாதம் தான். பழைய சாதம் வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்துட்டு பழைய, அதாவது நீங்கள் மொதல் நாள் வடித்த சாதம், வடித்த சாதத்தை என்ன பண்ணணும்னா அந்த தண்ணியவே கொஞ்சம் ஊற்றி அதை நல்லா ஊற வச்சுட்டு அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு அந்த பழைய சாதத்தையும் சின்ன வெங்காயத்தையும் சாப்பிடும்போது உங்களோட வயிறில் இருக்க புண்கள், அப்புறம் அந்த கேஸ்ட்ரிக் லைன் எல்லாமே வந்து சூப்பராகவே நல்லாவே குறையும்.
ஆஹ் நம்ம ஹாஸ்பிட்டல்ல அல்சருக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
Shree Varma மருத்துவமனையில் Amruthulscapsules and Amruthul's syrup கொடுத்துட்ருக்கோம். இந்த அமிர்துல்ஸ் கேப்சூல்ஸ் வந்துட்டு காலை ரெண்டு இரவு ரெண்டு உணவுக்கு முன்பு எடுத்துகிட்டு வரணும். அதே மாதிரி இந்த அமிர்துல்ஸ் சிரப் வந்துட்டு fifteen M L with thirty five M L of water, அதாவது முப்பத்தைந்து அரை டம்ளர் தண்ணியில் வந்துட்டு காய்ந்தாரிய தண்ணியில் வந்துட்டு எடுத்துகிட்டு வரலாம். இதை ரெண்டையும் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் அல்சராக இருந்தாலும், பெப்டிக் அல்சராக இருந்தாலும் சரி, கேஸ்ட்ரிக் அல்சராக இருந்தாலும் சரி, இல்லை முன் சிறுகுடலில் இருக்கக்கூடிய டியோடினல் அல்சராக இருந்தாலும் சரி, எந்த அல்சராக இருந்தாலுமே குறையும்.
ஓகே மேம், இன்னைக்கு நம்ம வந்து ulcer பத்தி பார்த்தோம். ulcer பத்தி பேச வேண்டியது வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இங்க இப்ப நிறைய பேருக்கு வந்து ulcer இருக்கு. அது எதனால வருது, என்ன மாதிரியான சாப்பாடு வந்து சாப்பிடணும், என்ன சாப்பாடு சாப்பிடக்கூடாது அப்படின்றத பத்தி ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. நன்றி மேம்.
நன்றி.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் Shree Varma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
ஜனவரி நான்காம் வாரம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை கோடம்பாக்கத்தில் காலை ஏழு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும், இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அம்பத்தூரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும், இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை நாகர்கோவிலில் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரையிலும், இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை திருநெல்வேலியில் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரையிலும், இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை மதுரையில் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலும், இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் ஸ்ரீவர்மா ஆயுர்வேத மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு. ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anees Fathima Ambattur, doctor Anitha Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Radha Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Hasini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Suryabharathi Trichy, doctor Abirami Thanjavur, doctor Abina Movisha Madurai, doctor Jabaseen Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Sonali Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Sithanar Mumbai.